மக்கள் சிந்திக்கணும். இதற்கு பொறுப்பெடுப்பார்களா? ஸோ கேள்வி கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நீங்க வந்து இது ஏத்துக்கிறீங்களா? இந்துக்களுடைய எதிர்ப்பு உங்களுடைய ஆட்சிக்கு இருக்குது, அப்போ ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஏன் அந்த வரிசையில காமராஜர் வரல? ஜாதியை வச்சு அரசியல் கொண்டு வந்தது பிஜேபியா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள்? கடவுளையே மிஸ்யூஸ் பண்றதா வந்து சொல்றாங்க. அப்போ உங்க கட்சியை நீங்க அடமானம் வைக்கலையா? ஏன்னா அவருக்கு வந்து யாருமே நம்பிக்கை இல்லை. சிலிண்டர் வெடித்ததுன்னு யார் கொடுத்த அறிக்கை? அப்புறம் எப்படி அது வந்து அது வெடிகு இதுவாக மாறிடுச்சு? ஏன்னா அந்த சொத்துக்கள் வைத்தவர்களே அரசியல்வாதிகள் தான். நான் இந்த இடத்துல திமுகன்னு சொல்லலை, பிஜேபி உள்ள வந்து சொல்லி ஆதாயம் தேடுறவங்க வந்து இவர்கள். ஆனால் பழியை தூக்கி போடுறது பிஜேபியும் RSS மேல. ஏதாவது ஒரு கலவரம் நடந்துருமான்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க முஸ்லீம்களை புறக்கணிக்கிறாங்க. தோக்குறவனுக்கே நீங்க சீட்டு குத்துனே இருந்தீங்கன்னா அப்ப ஜெயிக்கிறவன் என்ன? இந்தியாலேயே வந்து என்ன கேட்டானா இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை தான் நான் அந்த இடத்துல சொல்லுவேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க்கை வளமுடன் சார்.
ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார், தமிழ்நாட்டில் மதத்தால் சாதியால் தொடர்ந்து பிளவுபடுத்த பாஜக முயற்சி செய்து வருகிறது. மிஸ்டுகால் தந்தும் கட்சியை வளர்க்க முடியாததால் அரசியல் லாபத்திற்காக கடவுளை மிஸ்யூஸ் பண்றாங்க பாஜகவினர் அப்படின்னு சொல்லி கூட குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மக்களை பத்தி கவலைப்படாத பாஜக மதத்தை பற்றி கவலைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல மக்கள் வந்து பார்வைக்கு, ஏன்னா நான் மக்கள் மன்றத்தில் வந்து சில கேள்விகளை வைக்கிறேன், அவங்க வந்து அதை சிந்திச்சா போதும். ஏன்னா நம்மளுடைய முதலமைச்சர் பேசுன அந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து நான் வைக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இது என்னென்ன வந்து பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், கலைஞர் வந்து மீட்ட மண்ணுன்னு வந்து அந்த இடத்துல சொல்றாரு. முதல்ல நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது முகலாயர்கள் கிட்ட இருந்தும் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தும் என் முன்னோர்கள் மீட்டெடுத்த மண் இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்ண விருப்பப்படுறேன் முதல் விஷயமாக. அதாவது இந்த மண்ணுக்காக வந்து பாடுபட்டவங்க பார்த்தா அழகு முத்துக்கோள், புலித்தேவன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, இப்படி அடுக்கி கொண்டே வந்து போகலாம். இவங்கெல்லாம் வந்து பார்க்க போனா தேசத்துக்காக நாட்டுக்காக மீட்டெடுத்த மண். ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா பெரியார் மீட்டெடுத்த மண்ணுன்னு சொல்லும் போது தான் எனக்கு அந்த இடத்துல வந்து வேறுபாடு. நான் பெரியாருக்கு எதிரானவனும் இல்லை, அண்ணாக்கு எதிரானவனும் இல்லை, கலைஞருக்கு எதிரானவனும் இல்லை. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் மீட்டெடுத்தது வந்து நாட்டை காக்க. அப்போ அந்த இடத்துல மதம் இல்லை, எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து மீட்டெடுத்தாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த மீட்டெடுத்து கொடுத்து என்னன்னா கிட்டத்தட்ட 72 78 ஆண்டு காலமாக ஆட்சி பண்றாங்க. அப்போ அரசியலுக்கு வந்து பண்ணக்கூடிய வந்து எங்களை வச்சு அரசியல் பண்ணவங்க யாரு? மக்கள் சிந்திக்கணும். நான் ஏன் வந்து கேட்க வரேன்னா, ஒரு தாய் வயிற்றுல வந்து இரட்டை பிள்ளைகள் பிறந்தாங்கன்னா இப்போ அந்த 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 தாய் தந்தையுடைய சொத்துக்கு வந்து நான் உரிமை கொண்டாடுற அந்த பிள்ளைகள் அப்போ அவங்களுடைய துக்கத்திலையும் கஷ்டத்திலையும் கடன்லையும் பங்கெடுக்கணுமா எடுக்கக்கூடாதா சொல்லுங்க?
கண்டிப்பா அவங்க தானே பங்கெடுத்தாகணும்.
நிச்சயமா அவங்க தானே எடுத்தாகணும். நல்லவரும் இருக்கலாம், கெட்டவங்களும் இருக்கலாம். ஏன் ஒன்னா இன்னைக்கு 78 வருஷம் வந்து பண்ணும்போது அந்த இடத்துல வந்து அண்ணாவை பத்தி பேசினா, பெரியாரை பத்தி பேசினா பொங்கி எழுகிறீங்கல்ல. அப்போ இன்னைக்கு 78 ஆண்டு காலம் வந்து இந்த தமிழகத்துல, நான் தமிழகத்துக்கு மட்டும் சொல்றேன் ஜி, 78 ஆண்டு காலம் வந்து இன்னைக்கு ஆட்சி பண்ண திமுகவும் அதிமுகவும் இதற்கு பொறுப்பெடுப்பார்களா? அதாவது நான் கேட்கறது பொருளாதாரத்துல. நான் ஏன் ஒன்று சொல்றேன்னா, இந்திய குடிமகன், இந்திய இஸ்லாமிய குடிமகனாகவும் ஒரு தமிழனாகவும் நான் இந்த இடத்துல வந்து ஏன் கருத்தை பதிவு பண்றேன்னா, 4.5 லட்ச ரூபாய் என் குடும்ப தலைமையில வந்து கடன் சுமை இருக்குது. ஸோ கேள்வி கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதி கலவரம், மத கலவரம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதை கலாச்சாரம் இத்தனைக்கும் ஏன் பொருளாதாரத்தில் இன்னைக்கு 10 லட்சம் கோடி கடன் வரைக்கும் வந்து உருவாக்கி தந்தாங்கன்னா, அப்போ இந்த 2 பேர்ல யாருக்கு பங்கு? இல்லை இவங்க வந்து அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கெல்லாம் நாங்கள் தான் பொறுப்புன்னு யாராவது ஏற்றுக்குவாங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அவன் தான் பண்ணா நீ தான் பண்ணன்னு சொல்லி அப்போ அரசியல் யார் பண்றாங்கன்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு பிஜேபி உள்ள வந்து அரசியல் பண்ணுது, பிஜேபி மதத்துக்கு எதிராக வந்து அரசியல் பண்ற சொல்ற நீங்க 78 ஆண்டு காலம் நீங்க தான் ஆட்சி அமைச்சின்னு வந்தீங்க. இங்க பிஜேபியுடைய பங்கு என்னன்னு வந்து மக்களுக்கு விளக்கம் கொடுங்க. நான் வந்து சில விஷயத்தை வந்து இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஏன் ஒண்ணுன்னா வந்து இன்னைக்கு திமுக வந்து வந்து இவர் என்ன சொல்கிறார், நம்ம முதலமைச்சர் தமிழகத்துல நிரந்தரமாக வந்து நாங்க தான் சொல்றோம். ஐயா நீங்களே நிரந்தரமா இருங்க, எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க சொன்ன அந்த சில கேள்விகளுக்கு மட்டும் நான் இந்த இடத்துல விளக்கத்தை எதிர்பார்க்கிறேன், மக்களும் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து தமிழகத்தை வந்து என்னென்ன வந்து அடமானம் வைக்க அனுமதிக்க கூடாதுன்னு வந்து சொல்ற இடத்துல இன்னைக்கு தமிழகம் வந்து 10 லட்சம் கோடி வந்து அடமானத்துல இருக்கிறது வந்து ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கலையா? அது காரணம் நீங்களா அதிமுகவா? அது மக்களுக்கு விளக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்க்க போனோம்னா வந்து கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் 3000 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டு 84 கோடி சர்ச்சுக்கும் மசூதிக்கும் அமைக்க நிதி ஒதுக்கி, ஆமா நிதி ஒதுக்கி உள்ளதா வந்து சொல்றாங்க.
புனரமைக்க
நான் கேட்குறேன், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நீங்க வந்து இது ஏத்துக்கிறீங்களா? ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, நாங்கள் எங்களுடைய சொந்த காசுல தான் நாங்கள் வந்து எல்லாமே வந்து முஸ்லீமா, அதாவது மசூதியாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், நாங்களே வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வக்போர்டில் வந்து எங்களுடைய சொத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வந்து வருமானம் வருது, அதை வச்சு நாங்கள் வந்து நாங்களே பண்ணிக்கிறோம். இதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வரும்போது இந்த 80 கோடி ரூபாய் வந்து உண்மையிலுமே அந்த சர்ச்சுக்கும் மசூதிக்கும் செலுத்தப்பட்டதா நான் கேட்குற. அப்போ கோயில்லாம் வந்து நீங்கள் 78 ஆண்டு காலம் வந்து நீங்கள் ஆட்சி பண்ணின்னு வந்திருக்கிற நீங்கள் இப்போ 4 வருஷத்துல தான் நீங்கள் வந்து கோயில்களுக்கே வந்து நீங்கள் 3000 அந்த குடமுழுக்கு பண்ணீங்களா? அப்போ இத்தனை ஆண்டு காலம் பண்ணலைன்னா அப்போ வந்து இந்துக்களுடைய எதிர்ப்பு உங்களுடைய ஆட்சிக்கு இருக்குது. அப்போ ஒத்துக்கிறீங்களா இல்லையா? என்னுடைய கேள்வி அதுதான், மக்களுடைய கேள்வியாக தான் அதே தான் வைக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்கிறார் கிளீனா, இன்னைக்கு வந்து அறநிலைத்துறை, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அந்த இடத்துல கேட்குறேன். இன்னைக்கு வந்து அரசியல் பண்றீங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்கல்ல, நான் கேட்குறேன், அரசியல் எப்படி வந்து உருவாக்குறாங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்க்கணும். நீங்க இந்த நாடை வந்து வந்து கொடுக்கும் போது வந்து இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல வந்து அண்ணா, பெரியார், கலைஞர் வந்து நீங்க சொல்றீங்களே, ஏன் அந்த வரிசையில காமராஜர் வரல? ஏன் அந்த வரிசையில வந்து காயத்ரி மில்லத் தலைவர் வரல? ஏன்னா அந்த தலைவர்கள்லாம் வந்து என்ன ஒண்ணுன்னா வந்து நாட்டுக்காக வந்து போராட்டம் பண்ணாங்க. அரசியல் பண்ணோடனே நீங்க பண்ணும்போது அந்த இடத்துல அரசியல் பண்ணது என்ன மாதிரி அரசியல்னா, தலித் சமுதாயத்துக்கு, முஸ்லீம் சமுதாயத்துக்கு, இந்த இடத்துல வந்து பார்ப்போம்னா நாடார் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், இந்த மாதிரி வந்து ஜாதியை வச்சு அரசியல் கொண்டு வந்தது பிஜேபியா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களா? இதை மக்கள்கிட்ட நீங்க சொல்லணும். கண்டிப்பா மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா பிஜேபி உள்ள வரக்கூடாது, பிஜேபி உள்ள வரக்கூடாதுன்னு வந்து சொல்ற இவங்க, ஏன்னா அரசியல் கட்டமைப்பு வந்து இவங்க வரும்போதே அதை வந்து கட்டமைச்சிட்டாங்கன்னு சொல்றதால தான் வந்து என்னுடைய கேள்வியை நான் இந்த இடத்துல வைக்கிறேன். தமிழ்நாட்டை பத்தி தான் இந்த இடத்துல நான் பேசுறேன். ஏன் உன்னா மிஸ்கால் கொடுத்தாலும் வந்து கட்சியால் வந்து வளர்க்க முடியலன்னு வந்து ஸ்டாலின் வந்து சொல்றாரு. கடவுளையே மிஸ்யூஸ் பண்றதா வந்து சொல்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற சிலைகள் எத்தனை சிலைகள் வந்து நாடுகளுக்கு கடத்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுதா? அப்போ அதை வந்து கடவுளையே வந்து கடத்துனாங்கன்னா யாருடைய ஆட்சி காலத்துல வந்து கடத்தப்பட்டது? இதை எந்த கட்சி பொறுப்பெடுக்கும் சொல்ல முடியுமா? இதுல எங்க பிஜேபி வந்தது? இது எங்க பிஜேபி மத அரசியல் பண்ணாங்க? தயவு செய்து வந்து, ஏன்னா கடவுளை வச்சு இன்னைக்கு வந்து இவங்க அரசியல் பண்றாங்கன்னா நான் உண்மையுமே சொல்றேன் சார். ஏன் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க போனா வந்து இவங்க வந்து என்ன அர்த்த வார்த்தை சொல்றேன்னா, தமிழகத்தில் அனைத்து மதத்தினருக்கும் உரிமையோடும் பிற மதத்தின் வந்து நல்லிணக்கத்தோடும் வந்து வாழும் மண் இந்த மண்ணுன்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியாலேயே வந்து பார்க்க போனால் 19 மாநிலத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எல்லா மதமும் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறாங்கல்ல. அது என்ன தமிழ்நாட்டில் மட்டும் வந்து எல்லா மதமும், அப்போ வந்து வேற வேற மாநிலத்திலேயே எந்த ஒரு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மற்ற மதங்கள்லாம் இல்லையா? அங்கெல்லாம் அமைதி நிலவலையா? இன்னைக்கு நான் வந்து கேட்குறேன், இன்னைக்கு அந்த இடத்துல மாறி மாறி ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, இன்னைக்கு தலித் வந்து பார்க்க போனீங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் வந்து போனால் தலித் வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி அமைச்சு தான் ஆட்சியிலே இருக்கும் போது இங்கே இருக்கிற தலித் மக்களை வந்து இதை வந்து பிஜேபியோட வந்து இணைக்க விடாம தடுக்கிறது யார்? நான் கேட்குறேன், மக்களுக்காக என் சாதி இது சனத்துக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அப்போ எந்த அரசியல் கட்சியில இருந்தாலும் என் மக்கள் என் சமுதாய மக்களுக்கு ஆதாயம் இருந்தானே நான் பார்ப்பேன். யார் அரசியல் பண்றாங்க அந்த இடத்துல? மக்கள் வந்து சிந்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு ஸ்டாலின் வந்து சொல்றாரு, அதிமுக வந்து பிஜேபி கிட்ட கட்சிக்கிட்ட வந்து அடமானம் வைத்துட்டாங்கன்னா, இதே உங்க அப்பா வந்து பிஜேபி வாஜ்பாய் பீரியட்ல 5 வருஷம் வந்தாங்க, அப்போ உங்க கட்சியை நீங்க அடமானம் வைக்கலையா? நான் வந்து கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பழனியில ஒரு முருகன் மாநாடு நடத்தும் போது வந்து அது ஆன்மீக மாநாடா? ஆனா இதே ஒரு இந்து முன்னணி வந்து மதுரையில வந்து ஒரு ஆன்மீக மாநாடு நடத்துனாங்கன்னா அது அரசியல் மாநாடு, சங்கிகள் மாநாடு. இது எப்படி எடுத்துக்கிறது? யார் அரசியல் பண்றாங்க? மக்கள் சிந்திக்கணும். அந்த ஒரு முதலமைச்சராக இருந்தா வந்து சார் இப்போ வந்து அந்த மாநாடு நடத்துறது அறநிலைத்துறை சார்பாக வந்து பணத்துல நடத்துனாங்க சார். இங்கே வந்து நடத்துறது மக்களுடைய பணத்துல வந்து நடத்துனாங்க. இதுல எவ்வளவு பெரிய வேறுபாடு. நான் அதை தான் வந்து கேட்க வரேன். இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து அவங்களுடைய சமுதாயம் வந்து எல்லாமே வந்து வக்ஃப் மூலமா வந்து நிர்வாகம் பண்ணும்போது, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அவங்க நிர்வாகம் பண்ணும்போது, மற்ற மதத்தினர் வந்து அவங்களுடைய வழிபாடுகள்லேருந்து எல்லாமே அவங்க இது பண்ணும்போது, கோயில்லையும் கோயில் சொத்தை மட்டும் வந்து ஏன் சார் அரசாங்கம் வந்து நடத்துது? அப்போ அந்த இடத்துல வந்து ஜாதி அரசியலும் மத அரசியல் பண்றது யார்? நீங்க அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் கொடுத்துடலாமே. ஆந்திரால இருக்கிற இன்னைக்கு வந்து திருப்பதி கோயில் ஒரு ட்ரஸ்ட் வச்சு தான் நடத்துறாங்க, அரசாங்கமா அங்க நடத்துது. அப்ப தமிழ்நாடு மட்டும் வந்து ஏன் வந்து இன்னைக்கு வந்து அந்த இந்துக்களுடைய கோயில்களை வைத்து நீ வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு நாங்க பண்ணோம் நாங்க பண்ணோம்னா உங்க சொந்த காசு போட்டு பண்ணியா? அப்போ ஏன் ஒண்ணுன்னா, ஒரு மதத்துக்கு கொடுக்கிற உரிமையை என் மதத்துக்கு கொடுக்கவில்லை என்றால் அப்ப இந்த மதத்தை வைத்து அந்த மதத்துக்கு எதிராக வந்து அரசியல் செய்வது ஸ்டாலினா பிஜேபியா? இன்னைக்கு ஒரே நாடு ஒரே சட்டம் ஒண்ணுன்னு சொல்றது எதனால? பிஜேபிக்கு என்ன ஆதாயம்? ஒரே நாடு ஒரே சட்டம் வந்தா எல்லாமே ஒரே ஒரே இதுல இணைங்க முடியல. நீங்க சொல்ற அத்தனை சட்டமும் ஒரே இதுக்குள்ள வந்துடும்ல. அப்ப அங்க வந்து பாகுபாடு கிடையாது. ஆனா அதை வச்சு கூட வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பிரசிடென்ட் ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்றானே நீங்க வந்து பண்றீங்க. நான் கேட்கிறேன், அதுல என்ன தவறு இருக்குது? அடுத்தது வந்து முதலமைச்சர் வந்து ஏன் ஒன்னா இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்க, இன்னைக்கு இல்ல 20 31 36 எல்லாமே நீங்க தான் வந்து சொல்றீங்கன்னா, நான் வந்து இதே முதலமைச்சரை வந்து பார்த்து கேட்கிறேன், அப்ப ஏன் வந்து இவங்களை வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இவங்களை மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க? ஏன்னா நீங்க பண்ற ஜாதி அரசியலும் நீங்க பண்ற மத அரசியலும் வந்து அந்த இடத்துல வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து தமிழக மக்கள்ல வந்து அதிருப்தி நிலவுது. இது முதலமைச்சர் மூடி மறைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஊர் ஊரா போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல போயிட்டு இன்னைக்கு நேற்று வந்து பார்ப்போம்னா திருப்பத்தூர்ல வந்து இது பண்றாரு. எதனால வந்து சுத்துறாருன்னா அவருடைய கட்சி ஆளுங்க மேல நம்பிக்கை இல்லை, அவருடைய கூட்டணி கட்சிகள் மேல வந்து நம்பிக்கை இல்லை. அவரே வந்து 50 எம்எல்ஏக்கு சீட்டு தரமாட்டேன்னு வந்து சொல்லியிருக்கிறார். அவரே வந்து மக்களை சந்திக்காதவங்க புறக்கணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அவரே சந்திக்காத எம்பிகளுக்கு வந்து இந்த தடவை மறுபடியும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வந்து எந்த இடம் வெற்றி வாய்ப்பு எந்த இடம் ஏன்னா அவருக்கு வந்து யாருமே நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு நான் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் ஒண்ணுனா மத அரசியல்னு வந்து சொல்றாங்களே, இன்னைக்கு நான் கேட்குறேன், பிஜேபியில் இருக்கிற ஒரு ரம்ஜான் நேரத்தில் வந்து நோன்பு கஞ்சி திறக்க போகும்போது இன்னைக்கு திமுகவும் அதிமுக சேர்ந்தவங்க எல்லாம் இந்த இதை வந்து போடுறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிஜேபி கட்சியை சேர்ந்தவனாவது இதை போடுறானா? ஏன்னா அவன் மத அடையாளம் மறைக்க விரும்பல. நான் நானாக இருக்கிறேன், நீ நீயாவ இருந்தா என்ன உங்க பிரதமர் சொல்லிக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல மத அரசியல் பண்றாங்க, ஓட்டு அரசியல் யார் பண்றாங்கன்னு வந்து மக்கள் சிந்திக்கணும். ஏன் அவரை கொண்டு வந்து நீங்க வந்து அந்த படத்துல பண்றாங்க? இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு பிளாஸ்ட்டை வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிலிண்டர் வெடித்ததுன்னு. யார் கொடுத்த அறிக்கை? அப்புறம் எப்படி அது வந்து அது வெடிகு இதுவாக மாறிடுச்சு?
எதை மூடி மறைக்க பார்த்தீங்க? ஏன்னா அந்த இடத்துல பெரிய அசம்பாவிதம் நடக்காததால என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல இது பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல மூடி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து வந்து தேர்தல் வாக்குறுதியில வந்து நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க? இஸ்லாமிய பயங்கரவாதிகள்லாம் வந்து நாங்கள் வந்து விடுதலை செய்வோம்னு சொல்லி முயற்சி எடுத்த நீங்க இன்னைக்கு வந்து வந்து என்ன வந்து நீங்க அந்த இடத்துல பண்ணீங்க? நீங்க அவங்களுக்கு வந்து அவங்க சொன்ன அந்த வாக்குறுதியை கொடுக்கல. அப்போ அரசியல் யார் அந்த இடத்துல பண்றது? நான் ஒரு ஒரு விஷயத்த வந்து அந்த இடத்துல வந்து சொன்னேன். இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல நடந்த ஒரு சம்பவம், ஒரு போலீஸ்காரனால வந்த ஒரு சம்பவம். ஆண்டாண்டு காலமா வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா அந்த முருகர் கோயிலையும் சரி அந்த தர்காலையும் வந்து வழிபாடு கரெக்டாக தான் நடந்துன்னு வந்துருது சார். ஆனால் இன்னைக்கு ஒரு போலீஸ்காரன் வந்து தன் முதலமைச்சருக்கு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு போலீஸ்காரன் அந்த இடத்துல பண்ணதை வச்சு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, வேற ஒரு அமைப்பு அதை சரியா வந்து இது பண்ணாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்க வந்து சரியா கையாள தானே அர்த்தம். இன்னைக்கு அதை வச்சதால தானே இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க. ஏன்னா இதையும் அரசியலாக்குனது. அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து நவாஸ் கனியை வந்து உள்ள கொண்டு வந்தீங்க. அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணீங்க, ஒருத்தனை ஆடை தூக்கி வந்து மேலே போட்டீங்க. அதாவது ஏன்னா 10 மாசம் அரசியலுக்கு இருக்கும்போது இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றா இருந்தா இவங்களால அரசியல் பண்ண முடியாது, ஓட்டு வாங்க முடியாது, இவங்களுக்குள்ள வந்து அந்த குழந்தைகிட்ட தீ எரிஞ்சுக்கினே இருக்கணும்னு பண்றது. நான் மறுபடியும் சொல்ல, நான் ஸ்டாலின் தான் பண்ணாருன்னு சொல்லலை, மக்கள் சிந்திக்கணும். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க போனா ஒரு மானியம் நான் கேட்குறேன் ஜி, எனக்கு கிடைக்கிறது என் ஃப்ரெண்டுக்கு கிடைக்கணும், என்னுடைய இவங்களுக்கு கிடைக்கணும்னு தான் இருக்கணும். நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு மானியம் கொடுக்குறீங்க, நான் வரவேற்கிறேன். ஒரு இந்திய இஸ்லாமியனை நான் வரவேற்கிறேன். ஒரு ஜெருசலத்துக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் மானியம். அப்போ வந்து இந்துக்கள் வந்து என்னன்னா வந்து அவங்க புண்ணியமாக வந்து அந்த அமர்நாத் யாத்திரை அங்கெல்லாம் வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து கொடுக்கல? அது விளக்கம் சொல்ல முடியுமா உங்களால்? இன்னைக்கு வந்து நாங்கள் தான் வந்து கோயில் சொத்தை மீட்டெடுத்தோம் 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 சேகர் பாபு சொல்கிறாங்களே, அப்போ ஆண்டாண்டு காலம் அந்த கோயில் சொத்தை அனுபவித்தவன் யார்? இன்னைக்கு நீங்க பட்டியல் போடுறீங்கல்ல, அப்போ இத்தனை வருஷம் ஆதாயம் அடைஞ்சவனை வந்து என்ன நீங்க பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க? நீங்க இந்த கோயில் சொத்தை அபகரிச்சவங்கன்னா அவன் சொத்தெல்லாம் நீ பறிமுதல் பண்ணிருக்கணும். ஏன்னா அந்த சொத்துக்கள் வைத்தவர்களே அரசியல்வாதிகள் தான். நான் இந்த இடத்துல திமுகன்னு சொல்லலை, இது மக்கள் சிந்திக்கிறதுக்காக வந்து சொல்ல வரேன். அதே நேரத்தில் ஒரு பெரிய ஒரு பாம்பிளாஸ்ட் ஒன்று கோயம்புத்தூர்ல நடந்தது. நாம் இந்த எத்தனை பேருக்கு அந்த விஷயம் தெரியும் தெரியல. 1997ல ஒரு டிராஃபிக் போலீஸ்காரனை வந்து வெட்டிட்டாங்க. அதை வெட்டும் போது என்ன சொல்றாங்கன்னா வந்து அல்லுமா இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு 2 மாசம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு கலவரம் நடக்குது. 17 இஸ்லாமியருக்கு கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு 50 இடத்துல வந்து செயின் வெடிகுண்டு சம்பவம் நடந்தது. அந்த வெடிகுண்டு சம்பவத்துல வந்து கிட்டத்தட்ட 50-70 பேர் கிட்ட வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்து போலீஸை வைத்து மக்களை துன்புறுத்தி லத்தி சார்ஜ் பண்ண அரசாங்கம் என் வாயில நான் சொல்ல மாட்டேன், மக்கள் தேடி பாருங்க, உண்மை நிலவரம் தெரியும். அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த அந்த கிரிட்டிக்கலான பொசிஷனை வந்து சரியாக ஹேண்டில் பண்ணாதது யாரு? அப்போ அந்த இஸ்லாமியர் வீட்டுக்குள்ள புகுந்து பெண்களையும் ஆண்களையும் குழந்தைங்களையும் போலீஸை விட்டு வந்து அடுக்கி வைத்தது யாரு? ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கணும், அந்த இஸ்லாமியர் யார் பக்கம் இருக்கிறாங்க?
யார் மத அரசியல் பண்றாங்களோ, யார் ஜாதி அரசியல் பண்றாங்களோ அவங்க கூட இருக்கிறாங்க. தயவு செய்து வந்து, ஏன்னா அடுத்த ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன். 2007 தினகரன் ஆபீஸ்ல ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டாங்க, மக்கள் மறந்துருக்க மாட்டீங்க. இதே திமுகவை சேர்ந்த இன்னொரு திமுக உள்ள அந்த தினகரன் ஆபீஸ்க்குள்ள போய் 3 பேர் எரிச்சு கொண்டாங்க. அந்த வழக்கு என்ன ஆச்சு? எந்த மாதிரியான வன்முறைகள்லாம் நடந்திருக்குது? இந்த வந்து இந்த நான் கேட்குறேன், இப்போ கூட சொல்றேன், 78 ஆண்டு காலம் அனுபவித்த இந்த திராவிடத்தை பத்தி நான் வரல. ஏன்னா திராவிடம் சொல்றேன், ஆனா திராவிடத்தை கட்சிக்குள்ள கொண்டு வந்து நான் தான் பண்ண ஒத்துமொத்த கிரெடிட்டை நீங்க எடுத்துன்னு போகும்போது அந்த இடத்துல வந்து நான் வந்து இந்த கருத்தை வைக்க வேண்டியது என் கடமை இல்லை. நான் இப்போ கூட கேட்குறேன், 78 வருஷம் ஆண்ட இந்த அதிமுக திமுக இதை பொறுப்பெடுத்துப்பாங்களா? இங்க நடுவில் வந்து RSSும் பிஜேபியும் எங்க வந்தது? நான் தமிழ்நாட்டில் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ வந்து இது வரைக்கும் பிஜேபி ஆட்சியில் வரல. ஸோ மத அரசியல் எப்படி அவங்க பண்ண முடியும்? அப்போ மத அரசியல் அவங்க பண்றாங்கன்னா மத அரசியல் வந்து வழிவகுக்கிறதுக்கும் அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நான் ஏற்றுக்கலாமா? எப்படி பாபர் மசூதியில வந்து காங்கிரஸ் ஆண்ட டைம்ல வந்து சட்டம் ஒழுங்கு அங்கே சரியா இல்லாத அவ்வளோ பெரிய, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா அந்த இடத்துல அந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. அப்போ ஏன் வந்து நான் கேட்குறேன் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நீங்க ஏற்றுக்கிறீங்களா? பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் சொல்லி ஆதாயம் தேடுறவங்க வந்து இவர்கள். ஆனால் பழியை தூக்கி போடுறது பிஜேபியும் RSS மேல. நான் RSS வந்து ஏன் ஒன்று சொல்ல வரேன்னா, இந்த முருகன் மாநாடு விஷயமா வந்து சில விஷயத்தை குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் அந்த மாநாடு நடக்கும் போது வந்து உண்மையாலுமே பக்தர்கள் வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஒன்றா வந்து முருகன் மாநாடுல கலந்துக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனா மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாநாடு சக்சஸ் ஆச்சுன்னு வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? ஒத்துக்கிறீங்களா? பல லட்சம் பேர் வந்து என்ன பண்றாங்க, 3 நாளைக்கு முன்னாடி இது பணம் கொடுத்து கொண்டு வந்த கூட்டம் இல்லை. அந்த மாநாடு முஸ்லீம்களுக்கு எதிரானவும் கிடையாது. 6 படை வீடுகள் வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு வந்து இது
உண்மை இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லைன்றீங்க, அமீர் அதை எதிர்ப்பு தெரிவித்தார்.
100% இல்லை சார், 100% இல்லை சார். நான் மறுபடியும் சொல்றேன், நான் அந்த இடத்துல அதை தான் சொல்லுறேன் சார். இது வந்து நான் வந்து உண்மையாலுமே வந்து இது இந்து முன்னணி நடத்தி இருந்தாலும் நான் வந்து ஆதரவாலாம் இல்லை. நான் வந்து நல்லது பண்ணால் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து பாராட்டி ஆக வேண்டியது ஒரு கடமை, ஒரு குடிமகனுடைய கடமை. இது வரைக்கும் நான் உங்களை நீங்கள் எத்தனை வருஷமா தெரியல, தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மாநாடு நடந்தால் அந்த மாநாடு வந்து ஒரு இடம் கொடுக்குறவங்கலேருந்து அந்த இடத்துல எப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கும்னு வந்து நான் இந்த இடத்துல உதாரணம் சொல்றேன். முதல் விஷயம் என்னன்னா, மாநாட்டுக்கும் சரி 3 நாளைக்கு முன்னாடி டாஸ்மார்க்கில் வந்து நீங்கள் பார்க்க போனோம்னா அது பேப்பர்லேயே வந்தது. டாஸ்மார்க் பக்கமே எந்த ஒரு தொண்டனும் போல சார். அது எவ்வளோ பெரிய ஒரு சக்ஸஸ். அப்போது வந்து விரதம் இருந்து அந்த முருகனை வழிபட போட அந்த பக்தர்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டிய ஒரு இஸ்லாமிய குடிமகனா என்னுடைய கடமை அந்த இடத்துல இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு கலவரம் நடந்துருமான்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க காவல்துறையை கூட உள்ள வந்து நீங்க வந்து கொண்டு வராம அந்தந்த இடத்துல வண்டியை வழிமறைச்சி அந்த வந்து அந்த மாநாடுக்கு செல்ல விடாம எத்தனை இடையூறுகள், எத்தனை வழக்குகள், எத்தனை போராட்டங்கள் எல்லாம் நடத்தி அந்த இடத்துல அனுமதி வாங்கினாங்க. ஆனால் நீங்கள் தடுத்து திருப்பி அனுப்பிச்ச இடத்துலையும் அதையும் மீறி வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த குவிந்தாங்களா? சார், ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டாங்க. பணம் கூட்டு கொண்டு வரவங்க வந்து அந்த இடத்துல கூட்டத்தில் உட்காந்தா 3 மணிக்கு ஆரம்பித்த மாநாடு 9 மணிக்கு முடிஞ்சதுன்னா இன்னைக்கு 3 மணி நேரத்தில் ஓடி போயிருப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த தொண்டர்கள் வந்து பொறுமை காத்து அந்த இடத்துல வந்து கடைசி வரைக்கும் இருந்தாங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, நான் மற்ற மீடியாக்கள்லாம் கேட்குறேன், நீங்கள் முடிஞ்ச உடனே யாராவது ஒரு 10 பேரை கருத்து கணிப்பு கேட்பீங்க, ஏதாவது ஒரு தப்பு நடந்ததா தப்பு நடந்ததான்னு சொல்லி. ஒரு சாப்பாடுக்கு இல்லைன்னு சொல்லி யாராவது ஒரு புகார் வந்ததா? ஒரு தண்ணிக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஏதாவது ஒரு புகார் வந்ததா? இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசௌகரியத்தனம் இருந்தது வந்து ஏதாவது சொன்னாங்களா? இல்லை ஏதாவது ஒரு விபத்து, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அங்கே உண்டாச்சா? சார், கிரவுண்டு கூட வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து 8 லட்சம் ஏக்கரில் போனும்போது அந்த கொடுத்தவங்க கூட சந்தோஷப்பட்டிருப்பான். உணவு எப்படி அலங்கோலமாக்கணும், வாட்டர் பாட்டில் இருக்கும், எப்படி எவ்வளோ தூய்மைப்படுத்தி 2000 வாலண்டியர்ஸ்களை இன்வால்வ் பண்ணி காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த இடத்துல ஒரு மாநாடு நடந்திருக்குதுன்னா தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே வந்து என்னை கேட்டேன்னா இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை தான் நான் அந்த இடத்துல சொல்லுவேன். ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் வந்து பப்ளிக் கிட்ட இருந்து வந்து கம்ப்ளைண்ட் வரல. அதே நேரத்தில் வந்து உணவுக்கு, ஆம்புலன்ஸுக்கு, பார்க்கிங்க்கு எந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணாங்க. 2 மாதங்களாக திட்டம் போட்டு வரவங்களுக்கு எந்த ஒரு அசௌகரியத்தனம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 10 ஸ்டெப் முன்னாடி இருந்து யோசிச்சு இதை வந்து பண்ணது ஆளும் திமுகவுக்கும் அவங்க கூட்டணி கட்சிக்கும் ஒரு பேரதிர்ச்சி. அவங்க எதிர்பார்க்கல, உண்மையாலுமே சொல்லிட்டாங்களா, இந்து முன்னணி கட்சியை எதிர்பார்க்கல இந்த மாதிரி. ஏன்னா கடவுள் இருக்கிறான், யார் என்ன பண்ணாலும் சரி, எண்ணங்கள் வந்து ஒண்ணே ஒன்று சொல்றா, நான் அரசியல் பண்றேனோ இல்லை ஜாதியை வச்சு இது பண்றேனோ, கடவுள் பேர் சொல்லி ஏமாத்துறோம், அந்த கடவுளுக்கு தெரியும். ஆனா அந்த கடவுள் வந்து 3 நாளைக்கு இந்த மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே அதை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது வந்து திமுகவில் தாங்கிக்க முடியல. நான் கேட்கிறேன் சேகர் பாபு அவர்களை, அப்போ முருகர் பக்தர் அங்கே வந்து வந்தவங்களாம் முருகர் பக்தரா? நேற்று ஒருத்தர் வந்து அவருடைய பேச்சாளர் வந்து கான்ஸ்டேன் சொல்றார், அங்கே வந்தவங்கெல்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் போனீங்கன்னா வந்து அப்படியே வந்து நாகூர் தர்கா போவாங்க, அப்படியே வந்து போவோம்னா சர்ச்சுக்கு போயிட்டு போவாங்க. அவங்க ஒரு டூரிஸ்ட் தான், இதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட், இது ஓட்டுக்காக நடத்தப்பட்டது இல்லை. காவி உள்ள வந்துடும், காவி உள்ள வந்துடும் நீங்க வந்து சொல்றீங்க. நான் இன்னைக்கு ஒரே விஷயம் அந்த நிறத்தை பத்தி தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஐயப்ப மலைக்கு போறவங்களாம் வந்து காவி போடுறாங்களா போடலையா சார்? எத்தனை கடவுளை வந்து வணங்குறவங்களாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் காவி வந்து போடுறாங்க. அப்புறம் காவி உள்ள வந்துடும், காவி வரலாம், ஏன் அந்த நிறத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு பதட்டம்? எனக்கு ஒன்றும் புரியல.
இன்னைக்கு வந்து போனால் இந்துத்துவா உள்ள வந்துடும், இந்து வந்துடும், எதுவும் உள்ள வரல சார். எதையும் நார்மலாக தான் இருக்குது. எல்லாம் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இதை வந்து அரசியல் பண்ற இந்த திராவிடம் தான் வந்து என்னை கேட்டால் வந்து வெக்க தலை குனிய வேண்டும். இதுல வந்து நான் தமிழ்நாட்டை ஒதுக்கி தான் சொல்றேன், பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் வந்து இதுல இது இல்லை. நான் இப்போ கூட சொல்றேன், நீங்க ஒழுங்கா ஆட்சியை பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? நீங்க சொல்ற மாதிரி கால் ஊன்ற முடியாது. இன்னைக்கு வளர்ந்து இவ்வளவு பெருசு உங்க கட்சிக்காரனே சொல்றான் பிஜேபி அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, ஒழுங்கா நீ
பிசாசு மாதிரி வளர்ந்துட்டு இருக்குன்னாரு துரைமுருகன்.
அப்போ எப்படி அவர் அந்த விஷயத்த சொல்றான்? உன் கட்சிக்காரனே சொல்றான், உன் கட்சிக்காரனே சொல்றான், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, இல்லைன்னா வந்து கஷ்டமாயிடும், அத்ததான் மக்கள் ஓட்டு போட மாட்டேன்றாங்க. உன் கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க. தினம் தினம் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க உன் கட்சியில இருக்கிறவங்களாம். முதலமைச்சரே மறுபடியும் மறுபடியும் நீங்க தான் வரணும்னு வந்து நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஆனா என்ன ஒன்னா வந்து கருமான்னு ஒண்ணு இருக்குது, எண்ணம் ஒண்ணு இருக்குது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. நீங்க அதை சரியா பண்ணீங்கன்னா வந்து யாரும் வேண்டாம், மக்களே உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அது ஏதோ ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து மறுபடியும் எடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்க்க போனா நீங்க யாரை எதிர்க்கிறீங்களோ, யாரை காவின்னு சொல்றீங்களோ, யார் வந்து மதவாதத்தை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்றீங்களோ, யார் மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க தான் மக்கள் மூணாவது முறையாக ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க வந்து மறந்துடாதீங்க, சிந்திங்க. எல்லா மாநிலத்திலையும் வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய கடமையை செய்துட்டு போறதால மக்கள் அந்த பலனை கொடுக்குறாங்க. ஆனா நீங்க மக்கள்கிட்ட கொடுத்த அந்த வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றாம அரசியல் பண்றது மக்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமா அதை நான் மக்கள்கிட்ட விட்டுறேன். இதெல்லாம் அவங்க வந்து எப்படி சிந்திச்சு இந்த 2026 தேர்ந்தெடுப்பாங்கன்னு போறோம். ஆனா ஜாதி அரசியலும் மத அரசியலும் தமிழ்நாட்டுல பிஜேபி பண்ணவில்லை, பண்ணவில்லை, பண்ணவில்லை. இதை வைத்து அரசியல் செய்த அரசியல்வாதிகள் தான் இதுக்கு முழு பொறுப்பெடுக்க வேண்டும்.
இப்போ மதத்துக்கு எதிரானவர்கள், நாங்க ஜாதிக்கு எதிரானவர்கள், நாங்க எல்லாருக்குமே வந்து சமூக நீதி சமத்துவம் பார்க்கிற திமுக அப்படின்னா, திமுக கூட்டணியில வந்து மத கட்சிகளும் ஜாதி அடிப்படையிலான கட்சிகளும் இல்லையா?
சார்? அதாவது நான் அதுதான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். இன்னைக்கு வந்து அவங்க சீட்டு கொடுக்குற விதம் பார்த்தீங்களா, நீ உண்மையிலுமே மக்களுக்கு சேவை பண்றதுனா தான் அந்தந்த மண்ணின் மைந்தனை வைக்கணும். ஆனா இன்னைக்கு அந்தந்த இடத்துல வந்து நீ வந்து என்ன ஒன்னா எந்த சமுதாயம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த சமுதாய ஒருத்தனை போடு. நான் கேட்குறேன், அப்படி வச்சு நீ ஜெயிச்சிட்டீங்களா? நான் எல்லா கட்சியும் பார்த்து தான் கேட்குறேன். இன்னைக்கு எஸ்சி நீ அதிகமாக இருக்கிற இடத்துல எஸ்சியை போடு, முஸ்லீம்களுக்கு அதிகமாக இருக்கிற இடத்துல முஸ்லீம்களை போடு, கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல கிறிஸ்தவர்களை போடு. மக்கள் அதை பார்த்து ஓட்டு போடுறதில்ல சார். ஏன்னா மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் அவங்க கையில் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, எல்லாமே தெரியுது. இன்னைக்கு என் மாநிலத்து என் மாவட்டத்துக்கு என்ன நலத்திட்டங்கள் வருது என்னால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. நான் இப்போ கூட கேட்குறேன், இஸ்லாமியர்களுடைய பங்கு கூட வந்து இதில் வந்து மறந்துடக்கூடாது. இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் போராட்டத்திலையும் சரி, ஒவ்வொரு இந்த ஆட்சி அமைகிறதுலையும் ஒவ்வொரு இஸ்லாமியம், இன்னைக்கு அந்த இஸ்லாமியர்ல உருது நான் உருது பேசுகிற முஸ்லீம், உருது பேசுகிற முஸ்லீம் எத்தனை பேர் நான் கேட்குறேன், அதிமுகவில் உருது முஸ்லீம் இருக்கிறாங்களா?
இன்னைக்கு வந்து திமுக உருது முஸ்லீம் இருக்கிறாங்களா? ஏன் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை? ஏன் அமைச்சரவையில் அவங்களுக்கு வந்து கொடுக்கறது இல்லை? முஸ்லீம்களை புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆதாயம் உள்ள ஒரு ஆளை தான் வந்து நிற்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து போனா நாசரு, அந்த வந்து செஞ்சி மஸ்தான். எந்த ஒரு கட்சியிலையும் இன்னைக்கு உருது முஸ்லீம் நாங்களாம் வந்து இன்னைக்கு வந்து 70% இருக்கிறோம் சார். சார் தமிழ்நாட்டில் உடைய இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில் முஸ்லீம்களுடைய பங்கு அதில் 30% இருக்குது சார். நாங்களும் வரி கட்டுறவங்க தான். ஏன் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டேன்றீங்க? ஓட்டுக்காக எங்களை பயன்படுத்துவீங்க, ஆனால் வந்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தோடனே எங்களை வந்து நீங்கள் வந்து புறக்கணிப்பீங்களா? இது இஸ்லாமியர் மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் வந்து பார்க்க போனா வந்து ஜாதியை வச்சு இல்லை மதத்தை வச்சு, மதத்துக்குள்ள இருக்கிற ஜாதியை வச்சு தான் அரசியல் பண்றாங்க. இனி அது நடக்காது. இந்த 2026 மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு தேர்தல் இது. உண்மையாலுமே வந்து இன்னைக்கு அந்த நான் வந்து அந்த இடத்துல இல்லை சார், இது ஒரு விஷயத்துல வந்து போனா நல்லதாக எடுத்துக்கிறேன். ஆனால் அந்தந்த சமுதாய மக்களுக்கு வந்து வந்து அந்த ஏன்னா வந்து அப்போ என்னன்னா ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். இப்போ என் சமுதாயத்தை சேர்ந்த என்னை தேர்ந்தெடுத்தீங்கன்னா வந்து என் சமுதாய மக்களுக்கு நாளைக்கு கேட்கலன்னா அவங்க அந்த இடத்துல என்ன கேள்வி கேட்கலாம். நீங்கள் வந்து அந்த இடத்துல சொல்லலாம், உங்கள் சமுதாயத்துக்குன்னு ஒரு அமைச்சர் போட்டுக்கிறோம், உங்கள் சமுதாயத்தில் வர பிரச்சனைகளை நீங்கள் தான் அந்த இடத்துல தீர்த்துக்கணும். ஒரு வேளை நீங்கள் பண்ணலாம் உங்களுக்கு சீட்டு கிடையாது. ஏன் சொல்லத்துக்கு தைரியம் இல்லை சார்? திரும்பி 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 கொடுத்தவனுக்கே சீட்னா வந்து அப்போ திறமையானவங்க அங்கே இல்லையா? தோக்குறவனுக்கே நீங்கள் சீட்டு கொடுத்துனே இருந்தீங்கன்னா அப்போ ஜெயிக்கிறவன் என்ன? உண்மையுமே நான் ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து திருமாவளவன் ஆகட்டும் சீமான் ஆகட்டும் இன்னைக்கு வந்து பார்க்க போனா நான் அதை தான் கேட்குறேன். இப்போ வந்து இவர் சொன்னார் அண்ணாவுடைய மண்ணு பெரியார் மண்ணு சார் இருந்துட்டு போட்டோம், காமராஜரை ஏன் கொண்டு வரல? இதுக்கு ஏன் காங்கிரஸ் கேட்கல? இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தை காயிதே மில்லத்துல ஏன் நாங்கள் வந்து கேட்கல? கூட்டணிகளில் தான் நீங்களாம் இருக்கிறீங்க. இன்னைக்கு நான் கேட்குறேன், திமுகவில் வந்து அதே கம்யூனிஸ்டுக்கும் வந்து காங்கிரஸுக்கும் ஒன்றும் நடக்காது, ஒத்து வராது. எப்படி அவங்க ரெண்டு பேரும் அதில் பயணிக்கிறாங்க? இன்னைக்கு கேரளாவில் வந்து ஒன்று காங்கிரஸ் பேசுறாங்க, தமிழ்நாட்டில் ஒன்று பேசுறாங்களே. அப்போ எந்த மாதிரி வந்து மக்களை முட்டாளாக்குறாங்கன்னு வந்து இந்த அரசியல்வாதிகள் புரிஞ்சுங்க, இங்கே உள்ள கட்சிகள் புரிஞ்சுங்க.
முருக பக்தர் மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார், பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து நெத்தியில திருநீரும் ருத்ராஜ மாலையும் வந்து அணிந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதற்கு வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து இது வந்து பிற்போக்குத்தனமான கருத்து அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் கர்மா நான் நம்புறேன். அதாவது ஏன் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணலாம், நான் வந்து பிறந்து வந்ததுலேருந்து இந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் திருவல்லிக்கேணியில் ஸ்கூலில் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே வந்து பார்ப்போம்னா பட்டை போட்டுக்கிட்டு ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கிட்டு தான் வந்து விபூதியை வச்சுக்கிட்டு தான் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க, இன்னமும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணாமலை சொல்றாருன்னு வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல இது பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு, அடையாளங்கள். நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்ல வரல. ஏன் நான் கர்மான்னு வந்து சொன்னேன்னா, கர்நாடகாவில் வந்து ஹிஜாப் ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணாங்க, அரசியலாக்குனாங்க.
சார், யூனிஃபார்ம் வந்து காமராஜர் கொண்டு வரும்போது ஜாதி மத வேறுபாடு தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில். ஆனால் அது வந்து காலேஜுக்குள்ள அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா கலர் ட்ரெஸ். இப்போ யூனிஃபார்ம் சிஸ்டம் இருக்கும் போது இப்போ இந்த இடத்துல நீங்கள் யூனிஃபார்ம் போட்டு நீங்கள் விபூதியும் இது வந்தால் அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு சிலுவை போட்டு வந்தால் பாதிப்பு கிடையாது. ஏன் இப்போ நான் உள்ள தாயத்தை போட்டுருவேன், அது வெளியில் கொண்டு வந்தாலும் அதுக்கும் எந்த எதிர்ப்பு இல்லை. ஆனால் ஹிஜாப் மூடி மறைச்சி அந்த முகத்தை மூடிக்கிட்டு உள்ளே வரதால தான் வந்து என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே தவிர நீ ஹிஜாப்பே போடக்கூடாதுன்னு சொல்லி வந்து அந்த இடத்துல எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ உடனே என்ன பண்றாங்க, இல்லை நான் இப்போ வந்து அந்த கிளாஸ் ரூம்லேயே அப்படிதான் போய் உட்கார சொல்லும் போது தான் அது எப்படி அரசியலாக்குனாங்கன்னா அந்த இடத்துல நடந்த அரசியலுக்கு இங்க உள்ள தமிழக அரசியல்வாதிகளும் வந்து காரணம். அப்போ கூட போச்சிங்கல்ல, அது எப்படி முஸ்லீம் மதத்துக்கு வந்து அவங்களுடைய சமுதாயம்னா உண்மையிலுமே ஹிஜாப் நான் மக்களை பார்த்து கேட்குறேன், சவுத் ஈஸ்ட்ல வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எனக்கு கேட்டால் சின்ன வயசுலேருந்தே வந்து பார்க்க போனால் சார், நான் வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்தவன், அதனால வந்து அந்த அளவு வந்து கலாச்சாரம் இல்லை. இன்னைக்கு சவுதிக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வந்த செகண்ட்ல எல்லாத்தையும் அதுக்குள்ளே நான் வரல. ஏன்னா வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் பாலைவனத்தில் வந்து இருந்ததால வந்து ஒரு துணியை வச்சு வந்து என்னன்னா அந்த பாலைவனத்துடைய காற்று போய் மூக்குல இருந்து ரத்தம் வரக்கூடாதுன்னு சொல்றதால தான் அது மூடி மறைக்கப்பட்டது. சில கோஷாகவும் இருக்கிறாங்க. எப்படின்னா வந்து ஆண்கள் வந்து வெளிநபர் ஆண்களிடம் வந்து அவங்க முகத்தை காட்ட மாட்டாங்க. இது வந்து அந்த ஒரு கல்ச்சர், நான் அதுக்குள்ளே வரல. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஹிஜாபை வச்சு என்ன பண்ணாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் அப்போ வந்து அதுக்கு தான் வந்து போராடினாங்க. எங்க பிஜேபியில் சேர்ந்தவங்களும் மற்ற அமைப்புகளும் சேர்ந்து, இல்லைங்க இது யூனிஃபார்ம் சிஸ்டம், நீங்கள் வந்து என்னன்னா வந்து ஸ்கூல் வரைக்கும் போங்க, உள்ள கிளாஸுக்குள்ள கைட்டி வச்சுட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஆஹா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்களும் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு காவி துண்டை போட்டிருப்பாங்க, நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொன்னது வந்து இன்னைக்கு மகேஷ் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அந்த நேரத்தில் உனக்கு வந்து நீ கொடை பிடிக்கும் போது வந்து உனக்கு வந்து சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு இவர் வந்து நடைமுறையை தான் சொன்னார். அவர் வந்து எந்த இடத்துல பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி எதையோ பேசின மாதிரி வந்து எனக்கு தெரியல. எதனால ஒண்ணுன்னா மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்க இவங்க. இது அதுதான் சொல்றேன், யார் பண்ணாங்கன்னு வந்து பாருங்க. பள்ளிக்கூடத்துல வந்து இன்னமும் சொல்றேன் எந்த பாதிப்பும் இல்லை. இன்னைக்கு அதே வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் வந்து ஒத்துமையா போறாங்க. ஒரே பள்ளிக்கூடத்துல வந்து அவங்க வந்து சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. தவிர இதை வந்து இதையே வந்து பார்க்கணும். இப்போ 10 மாசம் இருக்குது சார், எந்த மாதிரியெல்லாம் அரசியல் வந்து திமுக பண்ணுவாங்கன்னு வந்து நீங்க வந்து பார்க்கணும். நிச்சயமாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து விழித்துக் கொள்ள வேண்டும். இது வந்து இந்து முஸ்லீமுக்குள்ள வந்து என்னென்னலாம் பிரச்சனையை கொண்டு வர போறாங்க மட்டும் பாருங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.